நாராயண போற்றி அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, திருவாடிப்பூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உற்சவமானது நடந்துட்டு வருது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம காணொலி நிறைய போட்டிருக்கோம். அதை பற்றி உற்சவத்தை தினமும் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி உற்சவம் வந்து வந்துடும். நேற்று உற்சவம் தான் போட முடியல, மன்னிச்சுக்குவோம். இந்த உற்சவத்தோடைய முக்கியமான நாள் சொல்லப்பட்டால் நாளை பார்த்திங்கன்னா புதன்கிழமை, அதாவது 7/8/2024. இந்த பார்த்திங்கன்னா நாளை காலை பார்த்திங்கன்னா ஆண்டாள் ஏகலேச பெருமாள் வீதி உலாவானது நடக்க இருக்குது. காலை 7 மணி அளவில் பார்த்தீங்கன்னா புறப்பாடாகி சன்னதியிலேருந்து புறப்பாடாகி 4 மாட வீதியும் சுற்றி வீதி உலா வராங்க. இந்த உற்சவத்தை இந்த வீதி உலாவே எல்லாரும் கலந்துக்கிட்டு எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறத வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே தொடர்ந்து அடுத்து 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த திருமஞ்சனம் நடக்க இருக்குது. அது நடக்கும், தொடர்ந்து நடக்கும். அதன் பிறகு திருக்கல்யாண உற்சவம் நடக்க இருக்குது. மாலை நேரங்களில் திருக்கல்யாண உற்சவமானது நடக்க இருக்குது. இந்த உற்சவத்தை அனைத்தையுமே தவறவிடாமல் பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு தான் முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண நாள் ஆண்டாள் ஏகலேச பெருமாளுடைய திருக்கல்யாண உற்சவமானது நடக்க இருக்குது. இது முக்கியமான உற்சவம். இதுதான் முதல்ல பார்க்கணும். திருவாடிப்பூரம் அப்படிங்கிறது, அந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பூரங்கிற நட்சத்திரத்தை பிறந்தவங்க வந்து ஆண்டாள். இந்த ஆண்டாள் பற்றி நம்ம அடுத்த வரலாறுல பார்ப்போம், அவங்கள பற்றி பார்ப்போம். அதை அடுத்து சொல்கிறேன் நான். ஆடிப்பூரத்தில், அதாவது பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து ஆண்டாள். இவங்க மனிதனாக பிறந்து எம்பெருமானை கரம் பிடித்தவங்க. இது மிகப்பெரிய வரலாறு இருக்குது. ஆண்டாளை பற்றி முழுசாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த நேரம் போதிய நேரம் இல்லை, அதனால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், அந்த வரலாறு சொல்கிறேன் நான் உங்களுக்கு. மிகப்பெரிய வரலாறு, உங்களுக்கு மறுபடியும் சிலுக்கிற அளவுக்கு இருக்கும் அந்த வரலாறு. அந்த அளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய உருகக்கூடிய வரலாறு பாருங்கள். அனைவரும் கலந்துக்கணும். முதல்ல வந்து கலந்துக்குங்க. திருமண வயதில் இருக்கக்கூடியவங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நல்ல கணவன் அமையணும், நல்ல மணமகள் அமையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கல்யாண உற்சவத்தை வந்து பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. உண்மையில் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருந்தாலும் இந்த கோயிலோட ஐதீகம் அதுதான். வந்து பாருங்கள். வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும். நன்றி, வணக்கம். அனைவரும் கலந்துக்கிட்டு நேரில் வந்து பார்க்கணும். இப்படி வர முடியாத சூழ்நிலைக்கு நம்ம காணொலியில் போட போகிறோம், அது போட்டு கொடுத்துட போகிறோம். அப்படின்னா நேரில் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வந்து தவறிடாமல் வந்து பாருங்கள்.